சார் ஸ்டெப் ஒன் வந்து ஜீரோ ஹோல்ட் பண்ணின்னு T one time up one time left one time எஸ்ஆர்னு வரணும் உங்களுக்கு ஸ்டெப் ஒன்று. ஸ்டெப் டூ வந்து ஜீரோ ஹோல்ட் பண்ணின்னு லெஃப்ட் ஒன் டைமு டி வந்து டூ டைம்ஸு எஃப் ஃபைவ் வரும். எஃப் ஃபைவ் வந்து மிஷினோட ஃபுல் கெப்பாசிட்டி. இது full capacity six six thousand gram இது. இப்போ நீங்கள் வந்து for example five hundred set பண்ணுறீங்கன்னா இந்த அப்பரும் லெஃப்ட் ஆரோ செலக்ட் பண்ணால் வெயிட் செட் பண்ணணும். இப்போ அப்பர் ஒன் டைம் ப்ரெஸ் பண்ணிட்டு left arrow five hundred gram இந்த லெ சிக்ஸ் வந்து ஜீரோ ஆக்கிடுங்க. மிஷினில் வந்து ஃபைவ் ஹண்ட்ரட் பாயிண்ட் ஜீரோ தான் இருக்கணும் உங்களுக்கு. ஃபைவ் ஹண்ட்ரட் பாயிண்ட் ஜீரோ வந்த பிறகு ஸ்டார் பட்டன் அழுத்துங்க. Step three call zero zero வரும் உங்களுக்கு. அகைன் வந்து star step five call S P வரும். எப்பயுமே ஸ்டாண்டர்ட் வந்து கால் எஸ்பி கால் எஸ்பி வந்தோம்னா நீங்கள் என்ன வெயிட்டு செட் பண்ணீங்களோ அது சென்டரில் வெயிட் வச்சுருங்க. இந்த சென்டரில் வெயிட் வச்சுட்டு இந்த கவுண்ட்ஸ் வந்து இன்க்ரிமெண்ட் ஆகணும். சப்போஸ் இன்க்ரி இன்க்ரிமெண்ட் ஆகலை அப்படின்னா கேபிள் டிஸ்டர்ப் ஆகணும், கேபிள் என்ன டிஸ்கனெக்ட் ஆகணும் உங்களுக்கு. இன்க்ரிமெண்ட் இன்க்ரிமெண்ட் ஆன பிறகு லாஸ்ட்டாக ஃபைனலாக T button, sorry sir star button five hundred weight வந்துடும் உங்களுக்கு.